இயக்குனர் நந்தா பெரியசாமியுடைய இயக்கத்தில் சமுத்திரகனி, அனன்யா, கருணாகரன், ஸ்ரீமன், இன்னும் பல நட்சத்திரங்கள்லாம் நடித்து வெளியாக போகிற படம் தான் thirumanickam. என்னப்பா வெளியாக போகிற படம்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் ப்ரெஷ் ஷோலேயே இந்த படத்தை பார்த்துட்டோம். அண்டு செலிபிரிட்டிஸோடையும் அந்த அந்த படத்தை பார்த்து நிறைய பேர் ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல படத்தை வந்து நம்ம முன்னாடியே பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அது ஸ்பாய்லர் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி அந்த படத்தை எல்லாரும் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா இன்னும் இன்றைய சூழ்நிலையில் பாருங்களேன், படம் பார்க்குறதுக்கு வந்து பயப்பட வேண்டியதாக இருக்குது. ஐயோ இந்த படம் நல்லா இருக்கும், நல்லா இல்லையா, இரநூறுவா கொடுத்து படம் பார்க்குறோம், மொக்கையாக இருந்துச்சுன்னா அந்த இரநூறுவா வீணாக போயிருமே அப்படிங்கிற ஒரு பல பதட்டங்கள் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு படம் நல்ல படம் ஃபீல் குட் மூவின்னு வருது அப்படின்னும் போது அந்த படத்தையும் நம்ம விமர்சனம் பண்ணலாம், அப்புறம் என்ன நம்ம விமர்சகர் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. நமக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஸோ இந்த படத்தை பற்றி நம்ம ஏன் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் சமுத்திரகனி தான். ஏன்னா அவர் படம் அப்படின்னாலேவும் ஒரு ஒரு பெரிய இம்பேக்ட் என்ன ஆகும்னா, இவர் வந்து கருத்து சொல்லி நம்மளை சாவடிச்சிருப்பார், கருத்து கந்தசாமி நியாயம் நேர்மை அப்படின்னு ஏதாவது ஒன்று அட்வைஸ் பண்ணிடுவார். இவர் படத்தை எப்போ பார்த்தாலும் உட்காந்து இதே பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தாட் இருக்கும் இல்லையா? சாரி, அதே மாதிரி தான் அந்த தாட்டில் தான் நாங்களும் போய் உட்காந்து படம் பார்த்தோம். கதை ஒரு தேனி மாவட்டத்தை தாண்டி குமுளி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். தேக்கடி, ஃபாரஸ்டர்ஸ் எல்லாமே தெரியும். ஸோ குமுளி, இடுக்கி, பெரியார் டேம் இந்த ஏரியாவுக்குள்ளே தான் நடக்கிற ஒரு கதை. இந்த கதைக்களம் ஏன் அங்கே எடுத்திருக்காங்கன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த குமுளி, தேக்கடி இங்கெல்லாம் வந்து எஸ்டேட் தொழிலாளர்கள் ரொம்ப அதிகம். தமிழ்ல இருந்து அங்கே போகிறவங்க அங்கே அந்த ஊர் வந்து கேரளாவா தமிழ்நாடான்ற ஒரு தெ தெரியவே தெரியாது. ரெண்டுமே மிக்ஸ்டப் ஆகிருப்பாங்க. ரெண்டு பேருமே தமிழ் அண்ட் மலையாளம் கலந்தே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடம். காரணம் அந்த கதைக்களம் நடக்கிற இடம். அது வந்து என்னென்னா, கேரளாவில் லாட்ரி சீட்டுக்கு அனுமதி உண்டு, தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டுக்கு அனுமதி கிடையாது. ஸோ ஒரு லாட்ரி சீட்டு கடை வச்சிருக்கிற ஒரு சமுத்திரக்கனி, அவருக்கு வந்து ஒரு அழகான ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள். அதில் ரெண்டு பெண் குழந்தைகள். அதில் ஒரு பெண் குழந்தைகளுக்கு வந்து ஒரு பெண் குழந்தைக்கு வாய் பேசுகிறதுக்கு சிரமப்படுறாங்க. ஒரு அன்பான அழகான குடும்பம். சமுத்திரக்கனி ரொம்ப நேர்மையாக பேசுகிற ஒரு ஆள். லாட்ரி சீட்டு விற்கிட்டு அதை அவரோட வருமானத்தை வச்சு பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்படி ஒரு அழகான குடும்பம், அந்த குடும்பத்தை எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தான் பொண்ணை ஒரு இடத்துல கட்டி கொடுத்து அவங்களுக்கு வரதட்சணை பணம் கொடுக்க முடியாமல் அந்த பொண்ணை வந்து நிறமாச கர்ப்பிணியாக வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் மனுஷன் ரொம்ப நொந்து போய் குமுளி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த லாட்ரி சீட்டை பார்த்த உடனே ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அப்படின்னு பார்த்த உடனே அட்லீஸ்ட் லாட்ரியாவது அடிச்சுட்டா நம்ம பெரிய ஆள் ஆயிடுவோமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவர் போய் அங்கே போய் லாட்ரி சீட்டு வாங்க போகிறாரு. ஸோ லாட்ரி சீட்டு வாங்க போகும்போது அவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லிவிட்டு அந்த லாட்ரி சீட்டு வாங்கிறாரு. வாங்கி உள்ளே ப அந்த முடிச்சு போட்டுருக்க பையிலேருந்து உள்ளே பார்த்தா அவர் வச்சுருந்த காசு காணாமல் போயிடுது. ஐயையோ, நான் வச்சுருந்த காசை காணாமே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வேணாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவர் லாட்ரி சீட்டு வேணாம் தம்பின்னு அவர் போகிறாரு. ஐயா ஒன்றும் இல்லை, இந்த சீட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வரும்போது காசு கொடுங்க. அவரும் கையில் காசை கொடுத்துட்டு இந்த லாட்ரி சீட்டை எடுத்துகிட்டு போயிடுறாரு. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இவர் உள்ளே வர்றாரு. இவர் வந்துட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த இடத்துல தான் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. அவர் கடையில் வாங்கின அந்த லாட்ரி சீட்டு வந்து இவருக்கு வந்து ப்ரைஸ் அடிச்சிருது. ஸோ இப்போ ப்ரைஸ் அடிச்சிருச்சு, ஆனால் அவர் காசு கொடுக்கல. இப்போ காசு கொடுக்கல, அவர் ப்ரைஸ் அடிச்சிருச்சு, அவர் எங்கே இருக்காருங்கிறது தெரியாது. இப்போது அவருக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா, இது இதை சார்ந்து போகிற கதைக்களம் தான் இது. பொதுவாக லாட்ரி சீட்டு அப்படின்னும் போது என்னென்னா அதிர்ஷ்டத்தை நம்பி ஒரு படம் எடுக்கலாமா அப்படின்னு நம்ம தோணும் இல்லையா? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம். நீங்கள் ஒரு பிரச்சனையை நோக்கி அணுகும்போது அந்த ஒரு பிரச்சனையை நோக்கி நீங்கள் எவ்வளோ எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரியே அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கூட வரும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை தான் இந்த கதை சொல்லுது. இந்த அதிர்ஷ்டத்தையும் தாண்டி ஒரு நேர்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் வலியுறுத்துது. அதை தாண்டி நம்ம ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை பேசி ஆகணும். ஒருத்தவங்களுக்கு பணம் வருது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு நமக்கு அடிப்படை தேவைகள் நிறைய இருக்கும். கடன் கப்பு இருக்கும், பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டியிருக்கும், மருத்துவ செலவு இருக்கும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ நமக்கு பணம் வருதுன்னா முதல்ல நம்ம திங்க் பண்ணுறது என்ன ஆகும்னா, இந்த பணத்தை எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு யோசிப்போம். ஆனால் இதில் வந்து சமுத்திரக்கனி ஒரு படி மேலே போய் அந்த இடத்துல வந்து ஒரு நீதி நெறி தவறக்கூடாது, நியாயம் தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அந்த லாட்ரி சீட்டு யாருக்கு சேரணுமோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பயணத்து வரும்போது அவர் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அதிகம். ஸோ அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் எப்படி எதிர்கொள்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். பொதுவாக அது ரொம்ப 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 சாதாரண ஒரு கதை தான். ஆனால் இந்த கதையுடைய அந்த ஸ்க்ரீன் பிளே இருக்கு இல்லையா, ஒரு மேக்கிங் ரொம்ப சாதாரண கதை. அந்த ஒரு சாதாரண கதையை அவங்க திரைக்கதை வடிவமாக எடுத்திருக்க ஒரு விதம் நமக்கு வந்து ஒரு ஒரு ஃபீல் குட்டாக கொடுக்கும். இது கரெக்டு தான், இது தப்பு இல்லை, இது கரெக்டு தான். அவங்க சைடுமே எதிராளி சைடுமே நம்ம யோசிக்கும் போது அவங்க யோசிக்கிறதும் தப்பு தப்புலாம் இல்லையே, அது சரிதானே அப்படின்னு நமக்கு தோண வரும். இப்போது இந்த ரெண்டு முரண்பாடுகளுக்கு இடையில எது ஜெயிக்குது? ப்ராக்டிக்கல் லைஃப் ஜெயிக்குதா இல்லை உண்மை ஜெயிக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளை கொண்டு போய் விட்டுருக்க ஒரு விஷயம் இன்றைய சமுதாயத்துக்கு இது ரொம்பவும் தேவைப்படுற ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, இங்கே நிறைய குள்ளநெறி கூட்டங்கள் இருக்குது. அது மாதிரி இங்கே நிறைய குள்ளநெறி கூட்டங்கள் ஒரு பணத்தை எப்படியெல்லாம் ஆட்டை போடுறதுக்கு வழி வழிகள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கலான விஷயங்களையும் இந்த படம் நிறையா அந்த இடத்துல அங்கங்கே பேசுது. ஸோ இப்படி ஒரு படத்தை நம்ம ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ஒரு நல்ல படத்தை அந்த படத்தை பற்றின ஒரு விஷயங்களை பார்த்து சிலாகிச்சு பேசி, ஏன்னா ஒன்றும் வன்முறை சார்ந்த ஒரு விஷயம் இல்லைன்னா ரொம்ப அடாப்டேஷனாக ஒரு விஷயம், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஃபீல் குட்டையும் தாண்டி ஒரு படம் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு உண்மையான கருத்தை, ஒரு நல்ல கருத்தை இது பண்ணுது அப்படின்னும் போது அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அண்டு இது வந்து ஒரு உண்மை சம்பவம் கூட. கேரளாவில் இந்த மாதிரி வந்து ஒரு லாட்ரி சீட்டு ஒருத்தவர் ஒரு கடையில் வாங்கியிருக்காரு. அது அந்த அதோட உண்மை சம்பவத்தோடைய சாராம்சத்தை எடுத்து இவங்க சொந்தமாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இயக்குனர் நந்தா பெரியசாமிக்கு ரொம்ப மிகப்பெரிய பாராட்டுகள். அதற்கு முன்னாடி இந்த படத்துடைய இசையமைப்பாளர் விஷால் சந்திரசேகர், அதே மாதிரி இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர், உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, இப்போது இது வந்து ஒரு பட்ஜெட் படம் தாங்க. இது ஒரு கேரளாக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க குமுளி, கம்பமெட்டு, அப்புறம் கம்பம், இடுக்கி, மூணாறு, பூம்பாறை, இந்த இந்த அந்த வட்டார மக்களுக்கு தெரியும் அதெல்லாம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிற ஒரு இடம் அப்படிங்கிறது.
தமிழ்நாடு கேரளா ரெண்டுமே வந்து மலைக்கு கீழே மேலே மலைக்கு கீழே இப்படி ஒட்டி இருக்கிற இடம். ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப யதார்த்தமாக, அதே மாதிரி ரொம்ப ஓவர் டூவாகவும் இல்லாமல், ரொம்ப அன்பிராக்டிக்கலாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு சினிமாட்டிக்காகவும் மேக்ஸிமம் ரியாலிட்டியாகவும் எடுத்திருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பாராட்டுகள். அது அதே மாதிரி இந்த படத்துடைய இசை வந்து இந்த படம் வந்து ஒரு ஒரு ஜென்யூனான படம் அப்படிங்கிறதுனால வந்து ரொம்ப ஃபீல் குட்டாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மியூசிக் வந்து ஒரு ஒரு லெவல் கொடுத்துருப்பார். அது வந்து நம்மளை வேணும்னே ஒரு சப்ரஸ் பண்ணி சோகத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி இந்த படம் வந்து ஓவர் டூ பண்ணவும் கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி நடிப்பு விஷயத்திலும் சரி, அனன்யா ஒரு பக்கம் நடித்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் சமுத்திரகனி வந்து ரொம்ப இயல்பாக யதார்த்தம் நடிச்சிருப்பார். ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் நாசர் வருவார். அந்த அதெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு கிளிசே மாதிரியான ஒரு ஃபீல் வரும். பட் அந்த இடத்துல அந்த கதை அந்த கன்வின்சிங்காக இருக்கிறதுக்காக அது வைக்கலைன்னா அது கன்வின்சிங்காக இருக்காது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்க ஒரு விஷயம் ஓவராலாக ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே நல்ல விஷயம். இப்போ இந்த இயக்குனர் நந்தா பெரியசாமி கிட்ட வரும். நந்தா பெரியசாமி கல்லூரியின் கதை அப்படிங்கிற ஒரு படம் ஆர்யா சோனியா அகர்வாலை வச்சுட்டு ஒரு படம் பண்ணார். உண்மையிலேயே அது அன்றைய காலகட்டங்களில் அது சூப்பராக ஒரு பேசப்பட்ட படம். அதாவது ரிக்ரியேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு ஒரு பேட்டர்னை வச்சுட்டு எடுக்கப்பட்ட படம். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல கான்செப்ட், நல்ல ஐடியாலஜி. அதுக்கப்புறமா அவர் எடுத்த மாற்றி யோசிக்கும்படி, அப்புறம் வந்து ஆனந்தம் விளையாடும் வீடுன்னு சேரண வச்சுட்டு இதெல்லாம் வந்து பெருசாலாம் ஒன்றுமே கிடையாது. நந்தா பெரியசாமி அப்படிங்கிற ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு நல்ல அவுட்புட்டை பார்த்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. ஸோ அதற்கப்புறம் இப்போ ஒரு ப ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படமுமே வந்து ஒரு நல்ல ஃபீல் குட்டாக இருக்குது. இந்த மாதிரி நல்ல இயக்குனர்களுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல கதை அமையும் போது இந்த படத்தெல்லாம் நம்ம பேசலை அப்படின்னா நாளைக்கு இந்த மாதிரியான இயக்குநர்கள் காணாமல் போயிடுவாங்க. இல்லை வணிக ரீதியான சினிமாக்குள்ளுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவாங்க. வணிக ரீதியான சினிமாக்குள்ளே போகிறது தப்புன்னு யாரும் சொல்ல வரல. ஆனால் நல்ல கதைகளும் நமக்கு தேவைப்படுது. இப்போ நல்ல கதைகள் த தப்பிச்சிச்சுன்னா மட்டும்தான் இது மாதிரியான கதைகள் அடுத்தடுத்து உருவாக ஆரம்பிக்கும். இல்லைன்னா வணிக ரீதியான சினிமா தானேன்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவின் தரம் குறைந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆதங்கமும் ஒரு பெரிய பொறுப்பும் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த thirumanickam படம் ஒரு நல்ல படம். இந்த இயக்குனர் ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. இது நிறைய பேர் சொல்ல இது ஓடிடி பிளாட்ஃபார்முக்கான கண்டென்ட்டு, இது எப்படி ஓடும், அது ரிலாக்ஸாக பார்க்குற படம், அது சீரீஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம நிறைய லாஜிக் பார்ப்போம், நிறைய படங்கள் பார்த்துருப்போம். சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல அசந்து தூங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு தோணும். கட்டிலில் ஏதாவது ஒரு வேப்ப மரத்து நிழலில் தூங்கினாலும் நல்லா இருக்கும்னு நமக்கு தோணும் இல்லையா? அது மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற படம் தான் இந்த படம். எப்போவுமே கட்டிலில் தூங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டில் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு வேப்ப மரத்தில் தூங்கி தான் பாருங்களேன், நல்லா தானே இருக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.